வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை மாவு தேங்காய் போளி. அதுக்கு நான் ஒரு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு, தேங்காய் ஒரு கப் எடுத்திருக்கேன். கோதுமை மாவும் தேங்காவும் ஒவ்வொரு கப்பு. ஒரு 4 ஏலக்காயும் வச்சுருக்கேன். இதை நம்ம மிக்சியில் பவுடர் பண்ணணும், தேங்காவையும் ஏலக்காவையும். நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப்பு போதும். அப்புறம் நமக்கு நெய் ஒரு 2 ஸ்பூன் தேவைப்படும். அப்புறம் மஞ்சள் பொடி, உப்பு. இப்போ ஒரு கப்பு தேங்காய் கூட ஏலக்காயோட விதைகளை மட்டும் போட்டு மிக்சியில் நான் பவுட்ரு பண்ணிட்டேன். அப்புறம் கொதித்த தண்ணியில் உப்பும் மஞ்சள் பொடியும் மிக்ஸ் பண்ணி அதை நான் மாவில் ஊற்றி நல்லா விரசிருக்கேன். தண்ணி வந்து ஒரு 3/4 கப்பு நமக்கு தேவைப்படும். ஒரு கப்பு மாவுக்கு ஒரு 3/4 கப்பு போல் நமக்கு தண்ணி தேவைப்படும். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் நெய்யை விட்டு நம்ம அப்படியே அதை மூடி ஒரு 10 நிமிஷம், ஒரு 1/4 மணி நேரம் இல்லாத ஒரு அரை மணி நேரம் வரைக்கும் நம்ம ஊற வைக்கலாம். நல்லா சாஃப்டாக இருக்கும். இனி நம்ம பூரணம் செய்யலாம். இப்போ நான் சட்டி அடுப்பில் வச்சுட்டேன். ஒரு 2 ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். அதில் நம்ம பவுடர் பண்ண தேங்காய் ஏலக்காய் அதை சேர்க்கணும். அப்புறம் அரை கப்பு நாட்டு சர்க்கரை, தேங்காய் ஒரு கப்பு, நாட்டு சர்க்கரை அரை கப்பு. அப்புறம் ஒரு 2 ஸ்பூன் மட்டும் தண்ணி தேவை. தண்ணியை இதில் ஊற்றிட்டு நம்ம இதை நல்லா கிளறி விடணும். ஒரு நிமிஷம் மட்டும் கிளறினா போதும், ரொம்ப நேரம் கிளற வேண்டியதில்லை. இப்போ ரெடி ஆயிடுச்சு. அதை நம்ம ஆற வச்சிடலாம். இப்போ நம்ம ஊற வச்ச மாவு நல்லா சாஃப்டாக இருக்குது. எனக்கு ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு 6 உருண்டைகள் கிடச்சிருக்கு. பூரணத்தையும் நான் 6 உருண்டைகளாக பிரித்து வச்சுருக்கேன். இப்போ நம்ம வாழை இலை அல்லது பிளாஸ்டிக் கவரில் லேசாக நெய் தடவிட்டு ஒரு உருண்டை கோதுமை மாவை எடுத்து நான் வச்சுருக்கேன். வச்சுட்டு உள்ளே ஒரு பூரணம், ஒரு உருண்டை பூரணத்தை வச்சு அதை கொஞ்சம் அமுக்கி விட்டுட்டு அப்புறம் அந்த கோதுமை மாவை நம்ம பூரணத்தை சுற்றி இப்படி மூடி வச்சிடணும். மூடிட்டு கையை வச்சு கொஞ்சம் அழுத்தி விடணும். பூரணம் வெளியே வராமல் கொஞ்சமாக அழுத்தினா போதும், ரொம்ப விரித்து விட வேண்டியதில்லை. இந்த மாதிரி அழுத்திக்கணும். இனி நம்ம இரும்பு கல்லை அடுப்பில் வச்சு அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் நெய் விடணும். நான் நெய்யும் தேங்காய் எண்ணெயும் மிக்ஸ் பண்ணி தான் சுடுறேன். ஃபுல் நெய்யில் சுட மாட்டேன். எப்போவுமே தேங்காய் எண்ணெயும் நெய்யும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருப்பேன். அதில் ஒரு அரை ஸ்பூன் மட்டும் விட்டுருக்கேன். விட்டு இந்த போலியை போட்டு நம்ம 2 சைடும் செவக்க சுட்டு எடுக்கணும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த போலி. நம்ம வெந்நீரில் மாவு பிசைஞ்சிருக்கிறதுனால ரொம்ப சாஃப்டாக இருக்கும். எவ்வளோ நேரம் ஆனாலும் போலி நல்லா சாஃப்டாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு கப்பு கோதுமை மாவுக்கு ஒரு கப்பு தேங்காய் கரெக்டாக இருக்கும். நாட்டு சர்க்கரை ஒரு அரை கப்பு போதும். நான் சின்ன கப்பில் தான் அளந்திருந்தேன். அதுக்கு எனக்கு ஒரு 6 உருண்டை கிடச்சிருந்தது. 6 போலி இருக்குது. நீங்கள் அது கணக்கு பண்ணி பண்ணிக்கோங்க. நன்றி.